தந்தை, மகன், தூயாவியாரின் பேராலே ஆமென். குணமளிக்கும் வல்லமையுள்ள இயேசுவின் நாமத்திலே அன்பு உறவுகளை உங்களை வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நம்முடைய சிந்தனைக்கு தானியேல் ஆகமம் 9வது அதிகாரம் 4-10 முடிய. எருசலேம் நகரம் பபிலோனிய மன்னனால் அழிக்கப்பட்டு 70 ஆண்டுக்கு பிறகு கட்டி எழுப்பப்படும் என்று எரேமியா இறைவாக்கு உரைத்திருந்தார். எரேமியா 25, 11, 12, 29, 10. இதை தானியேல் தியானிக்கிறார். அதன் அடிப்படையில் எழுந்த அவரது ஜெபமே இன்றைய நமது சிந்தனைக்கு உள்ளது. அன்பும் அருளும். இறைவன் அன்பாயிருக்கிறார் என்பது யோவானின் விளக்கம். அன்பு அருளாக இரக்கமாக வெளிப்படுகிறது. ஆண்டவர் மேகத்தில் இறங்கிய போது இரக்கமும் பரிவும் உள்ள இறைவன், பேரன்பு மிக்கவர், நம்பிக்கைக்குரியவர் என்று மோசே அவரது பண்புகளை பாடினார். விடுதலை பயணம் 34:6. நமக்கு அன்பு செய்து தம்முடைய கட்டளையை கடைப்பிடிப்பவர்களுக்கு 1000 தலைமுறை வரைக்கும் தம்முடன் தம் உடன்படிக்கையை காத்து இரக்கத்தை பொழிபவர் இறைவன் என்று இஸ்ரேல் மக்கள் நம்பினர். இணைச்சட்டம் 7:9 நம்ம அதில் வாசித்து அறிந்து கொள்ளலாம். அதே வேளையில் அஞ்சத்தக்க மகிமை உள்ளவர் என்பதையும் அவர்கள் மறந்துவிடவில்லை. ஆண்டவரை கண்டு நாம் அஞ்ச வேண்டும், அவருக்கே நடுங்க வேண்டும் என்பது எசாயாவினுடைய போதனை. இறைவன் மட்டில் பணிவு வேண்டும், அச்சமும் வேண்டும். ஜெபத்தின் தொடக்கத்தில் இறைமாட்சியின் முன் நான் நிற்பதை உணர வேண்டும். அப்படின்னா அந்த நடுக்கம், பயம் இறைவாக்கியர்களுக்கு வந்தது போல நமக்கும் வரும். சில சமயங்களில் நற்கருணை ஆலயத்துக்குள்ள வரும் பொழுது ஏதோ மார்க்கெட்டில் போனது மாதிரி போகிறோம். அங்கே ஆண்டவர் எனக்காக உனக்காகவும் காத்திருக்கிறார் என்ப அந்த இறை பிரசன்னத்தை உணர்ந்து ஆலயத்துக்குள் செல்வோம் என்றால் நாம் அங்கே சாஷ்டாங்கமாக விழுந்து ஆண்டவரை ஆராதிப்போம். ஏனெனில் அவர் ஆலயத்திலே நற்கருணை பேழையிலே அவ்வளவு மகிமையில் வீற்றிருக்கிறார். அதை உணருங்கள் பிள்ளைகளை.
பாவ அறிக்கை. இஸ்ராயல் மக்கள் அதன் தலைவர்கள் ஆகியோரின் பாவப்பட்டியலை அறிக்கையிடுகின்றார் தானியேல். எப்படி? நாங்கள் பாவம் செய்தோம், வழி தவறி நடந்தோம், பொல்லாதவர்களாய் வாழ்ந்து உம்மை எதிர்த்து நின்றோம், உமது கட்டளைகளையும் நீதி நெறிகளையும் கைவிட்டோம். ஒவ்வொருவனுக்கும் தன் மனதை சோதித்து பாவ அறிக்கை செய்ய வேண்டும் என்கிறது திருப்பாடல். என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தும், என் குற்றங்களை நான் உணர்கிறேன், என் பாவம் எப்போதும் என் மனக்கண் முன் நிற்கின்றது என்று திருப்பாடல் 51:2-3 நாம் வாசிக்கிறோம். இதுவே தவக்கால மன்றாட்டாக நமக்கு அமைய வேண்டும் மக்களே. திருப்பாடல் 51 தாவீதினுடைய கதறல். அந்த கதறல் நம்முடையதாக மாறணும். எப்படி? என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தும், என் குற்றங்களை நான் உணர்கிறேன், என் பாவம் எப்போதும் என் மனக்கண் முன் நிற்கின்றது என்று கதறி அழுவோம். ஏற்காத குற்றம் நம்மிடம் அநேகரிடம் உண்டு. இறைவாக்கினர் இறைவனின் நாவாக என்று போதிக்கின்றனர். எரேமியாவை இறைவன் அழைத்த போது, ஐயோ ஆண்டவராய் இறைவா, எனக்கு பேச தெரியாதே என்றார். அதற்கு ஆண்டவர், நாம் உனக்கு அனைத்தையும் கற்பிப்போம் என்றார். எரேமியா 1:6-7 வரை. இறைவாக்கினர்களுக்கு செவி சாய்க்காதவன் இறைவனை நிராகரிக்கிறான். எங்களுடைய அரசர்கள், தலைவர்கள், எங்கள் தந்தையர்கள், நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் உமது திருப்பெயரால் அறிவுரை கூறிய இறைவாக்கினர்களான ஊழியர்களுக்கு செவி சாய்க்கவில்லை. அதுதான் அவங்க செய்த குற்றம். இன்றைக்கு நாங்களும் எங்களுடைய குருக்களுடைய கூக்குரலுக்கும் அவர்கள் வாசிக்கின்ற இறை வார்த்தைக்கும் விவிலியத்தின் இறை வார்த்தைக்கும் நாங்கள் செவிமடுப்பதில்லை. அதிலிருந்து மனமாற்றம் பெற்று இந்த தவசு காலத்தில நாம் இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். இறைவாக்கினர் வழியாக பேசிய இறைவன் காலம் நிறைவுற்ற போது தன் மகன் வழியாக பேசினார். இத்திருமகன் இன்று திருச்சபை வழியாக பேசுகிறார். ஆயர்கள் வழியாக, குருக்கள் வழியாக, எல்லோர் வழியாக பேசுகிறார். அதற்கு செவி சாய்க்காத போது நாமும் இயேசுவை நிராகரித்த குற்றத்திற்கு ஆளாகின்றோம். தனி மனிதனாக மட்டுமல்ல, கூட்டு சமூகமாக இறைவனுக்கு எதிராக பாவம் புரிகிறோம் என்பதையும் தானியேல் உணர்ந்து ஜெபிக்கிறார். அருகிலோ தொலைவிலோ உள்ள எல்லா நாடுகளுக்கும் உம்மால் இன்று வரை விரட்டப்பட்டுள்ளோம் என்று யூதர்களும் எருசலேம் குடிகளும் இணைந்து பொறுத்தருளும் கர்த்தாவே என்று ஜெபித்தது போல அகில உலக திருச்சபையும் இந்த தவக்காலத்திலே ஒரே குடும்பமாக இருந்து பொறுத்தருளும் கர்த்தாவே, எங்கள் பாவங்களை எல்லாம் பொறுத்தருளும் என்று கெஞ்சி வேண்டி கடவுளுடைய மன்னிப்பையும் இரக்கத்தையும் தேட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எத்தனை பாவங்கள் புரிந்தாலும் இறைவனிடம் மன்னிப்பு உண்டு என்ற நம்பிக்கையுடன் தானியேல் ஜெபிக்கிறார். அதே நம்பிக்கையோடு தான் நாமும் இந்த தவக்காலத்தில் ஜெபிக்கிறோம். எப்படிப்பட்ட பாவியாக இருந்தாலும் ஆண்டவர் உன்மேல் மனம் இறங்குவார், உன்னை மன்னிப்பார், தன்னுடைய இரத்தத்தால் கழுவுவார், உன்னை ஏற்றுக்கொள்வார். அதனாலதான் 5 வரம்பற்ற புயோ சொன்னார், நீ எவ்வளவுதான் பெரிய பாவியா இருந்தாலும் அதை விட 1000 மடங்கு பெரியது கடவுளுடைய இரக்கம். நல்ல கள்வனை மன்னித்து ஏற்றுக்கொண்ட கடவுள் உன்னை என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாரா என்று கேட்டார் ஒரு புனிதர். ஆகவே கிறிஸ்துவை நம்புவோம், அவர் பேசிய அந்த உயிருள்ள வார்த்தையை நம்புவோம், இரக்கத்தை கெஞ்சி மன்றாடுவோம், பாவம் மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இரக்கமுள்ள இறைவன் தந்தை மகன் தூயாவின் ஆசி உங்கள் மீது இறங்கி உங்களை பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமென், ஆமென், ஆமென்.